முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு கடுமையான பண நெருக்கடியிலிருந்து விடுபட பரிகாரம் என்னவென்று பார்க்கலாம். அதற்கு முன் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வியாபாரம் செய்யக்கூடிய இடத்திலும் சரி அல்லது வீட்டிலும் சரி, சில சமயங்களில் எதிர்பாராத சூழ்நிலையில் கடுமையான பணத்தட்டுப்பாடு வந்துவிடும். ஏதோ ஒரு சூழ்நிலை, கையில் பணம் இல்லை, ஏதோ ஒரு வகையில் பணம், சொத்து, நகை நஷ்டமாகிவிட்டது. இந்த பணத்தட்டுப்பாட்டில் இருந்து நாங்கள் தப்பிக்க வேண்டும், அதிலும் உடனடியாக இதற்கு எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்பவர்கள் இன்று ஆன்மீக பதிவில் பார்க்குங்கள். பணத்தட்டுப்பாடு இருந்து உங்களை உடனடியாக மீட்டு தரக்கூடிய எளிய தாந்திரீகம் சொல்லும் ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். ஒரு வெள்ளிக்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை இப்படிப்பட்ட கிழமைகளில் இந்த பரிகாரத்தை செய்யலாம். முதலில் காலையில் எழுந்து சுத்தபகமாக சுத்தபத்தமாக குளித்து விடுங்கள். ராகு காலம் எமகண்டம் இல்லாத நேரமாக தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். குலதெய்வத்தை மனதார நினைத்து வீட்டில் விளக்கு ஏற்றி வையுங்கள். இதுவே உங்கள் வியாபார ஸ்தலம், தொழிற்சாலை, அலுவலகம் இதுபோல இடத்தில் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும் என்றால் அந்த இடத்தில் பூஜை செய்யும் பூஜை அலமாரியில் ஒரு விளக்கு ஏற்றி வைத்து விடுங்கள். இது முதல் விஷயம். குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க வேண்டும். பண நெருக்கடியில் இருந்து தப்பிக்க பரிகாரம். ஒரு மண்பானை எடுத்து கொள்ளுங்கள். சிவப்பு நிற துணியில் செப்பு காசு அல்லது வெள்ளி காசு இந்த இரண்டில் ஏதாவது ஒரு காசை அதில் வைத்து முடித்து போட்டு இந்த முடிச்சை மண்பானைக்குள் வைத்துவிட வேண்டும். அந்த மண்பானை முழுவதும் அரிசி, கோதுமை இரண்டையும் சம அளவில் கொட்டிவிடுங்கள். இதற்கு மேலே ஒரு மஞ்சள் துணி போட்டு மூடி வைக்கலாம், தவறு கிடையாது. ஆனால் கேரி பேக், பேப்பர் கவர் எதுவும் போட்டு மூடாதீங்க. இந்த குடுவையை உள்ளங்கைகளில் வைத்துக்கொண்டு எங்களுக்கு இருக்கும் பணத்தடை, பண கஷ்டம் முழுமையாக சீக்கிரமாக எங்களை விட்டு விலக வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து இந்த அப்படியே கொண்டு போய் உங்கள் வீட்டின் வடமேற்கு மூலையில் வைத்து விடுங்கள். தினமும் விளக்கு ஏற்றும் போது இந்த பானைக்கு ஒரு ஊதுபத்தி மட்டும் காண்பித்தால் போதும். உங்கள் வீட்டில் இருக்கும் கடுமையான பண கஷ்டம், பணத்தடை, பணம் நெருக்கடியானது விலகும் என்பது நம்பிக்கை. இது எளிமையான தாந்திரீக பரிகாரம். உங்களுடைய பணப்பிரச்சனை தீர்ந்ததும் இந்த பானை அப்படியே கொண்டு போய் ஓடும் நீரில் விட்டு விடலாம் என்று நினைப்பவர்களுக்கு நல்லதே மட்டும் நடக்கும் என்ற தகவலை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.